நல்லம்பாக்கம் அருள்மிகு ஸ்ரீ திருநல்ல மங்கைய ஈஸ்வரி உடனுறை ஸ்ரீ ஸ்வர்ண லிங்கேஸ்வரர் ஆலயத்தில் சிவதிரு சிவகுருநாதன் முன்னிலையில் வெகு விமர்சையாக நடைபெற்ற இரண்டாம் ஆண்டு ஐயப்பன் சுவாமியின் கன்னி பூஜை, திருவிளக்கு பூஜை மற்றும் மகாயாக வேள்வி 1000த்திற்கும் மேற்பட்டவர்கள் அன்னதானம் வழங்கி சிறப்பித்தனர். செங்கல்பட்டு மாவட்டம் காட்டாங்குளத்தூர் கண்டிகை அடுத்த நல்லம்பாக்கம் ஊராட்சியில் மலை உச்சியில் அமைந்துள்ள சுமார் 150 ஆண்டுகள் பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ திருநல்லமங்கை ஈஸ்வரி உடனுறை ஸ்ரீ சொர்ணலிங்கேஸ்வரர் ஆலயத்தில் இரண்டாம் ஆண்டு ஐயப்பன் சுவாமி கன்னி பூஜை, திருவிளக்கு பூஜை, குரு பூஜை, தீப ஆராதனை ஆகிய நிகழ்ச்சிகள் ஆலய அறங்காவலர் சிவத்திரு சிவகுருநாதன் முன்னிலையில் சீரும் சிறப்புமாக நடைபெற்றது. முதலாவதாக காலை 7 மணியளவில் கோபூஜையும், 10:30 மணியளவில் கணபதி லட்சுமி நவக்கிரக பூஜை மற்றும் மகா யாகவேள்வி துவங்கி வேத விற்பனர்களால் மந்திரம் ஓதப்பட்டு இறுதியாக பூரணசுதி நடைபெற்று அதனைத் தொடர்ந்து மாலை சுமார் 5:30 மணியளவில் ஸ்ரீ ஐயப்ப சுவாமி திரு பொன்னம்பலத்தில் எழுந்தருளி திருவிளக்கு பூஜையும் அதனைத் தொடர்ந்து லட்சார்ச்சனை, புஷ்பாஞ்சலி மற்றும் ஸ்ரீ கருப்பண்ண சுவாமிக்கு 18ஆம் படி பூஜை செய்து மகா தீப ஆராதனை நடைபெற்றது. முன்னதாக ஐயப்ப பக்தர்கள் சிவதிரு சிவகுருநாதனுக்கு குரு பூஜை செய்து வழிபட்டனர். இந்நிகழ்வில் நல்லம்பாக்கம், கீழப்பாக்கம், கண்டிகை, தாம்பரம், வண்டலூர், செங்கல்பட்டு, திருப்போரூர், காஞ்சிபுரம், சென்னை, ஆவடி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலிருந்து கலந்து கொண்ட 1000த்திற்கும் மேற்பட்டவர்களுக்கு திருக்கோவில் சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது. மேலும் புத்தாண்டை முன்னிட்டு மலை உச்சியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ நல்லமங்கை ஈஸ்வரி உடனுறை ஸ்ரீ சொர்ண லிங்கேஸ்வரருக்கு காலை முதல் சிறப்பு அபிஷேகம், அலங்காரம், தீப ஆராதனைகள் நடைபெற்றன. இந்நிகழ்ச்சிக்கான அனைத்து ஏற்பாடுகளும் ஆலயத்தின் சார்பில் சிவதிரு சிவகுருநாதன் கிராமத்தால் இளைஞர்களை ஒருங்கிணைத்து செய்திருந்தார். இறுதியாக இரண்டாம் ஆண்டு ஐயப்பன் திருக்கோவில் கன்னி பூஜை ஒட்டி இன்னிசை பக்தி கச்சேரி திருக்கோவில் சார்பில் நடைபெற்றது.